السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவிசாய்ப்பதற்காக அல்லாஹ்வுடைய மாளிகையில் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் கூறிய பிறகு அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதம் நிறைந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் இப்போது நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். யாரெல்லாம் இந்த பத்து நாட்களையும் நன்மைகளை அதிகமாக செய்து பாவங்களிலிருந்து விலகி வாழ்ந்தார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பாக்கியம் அளித்து விட்டான். அவர்களுடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்தி வழங்குவான். ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், யார் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களையும் அதனுடைய இரவு பகல் அனைத்து நேரங்களையும் நல் வணக்கங்களை செய்து உயிர்ப்பிப்பாரோ, அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று ஜிஹாது செய்து ஷஹீதாகாது திரும்பி வந்த மனிதனுடைய நன்மையை விட அதிக நன்மையை அடைந்து கொள்பவராக இருப்பார். அன்பிற்குரிய சகோதரர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்பு மிகுந்த பத்து நாட்களில் இருக்கக்கூடிய சிறந்த தினம் அரஃபாவுடைய நாள். அந்த அரஃபாவுடைய நாள் இப்போது எம்மை நோக்கி வந்திருக்கின்றது. அரஃபா என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹ்வை நினைவு கூர்வதற்காகவும் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் நல்ல முறையில் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்காகவும் ஏற்படுத்தப்பட்ட மாபெரும் ஒன்று கூடல்தான் அரஃபாவுடைய தினம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அரஃபாவுடைய நாளில் நரக விடுதலையை மனிதர்களுக்கு அல்லாஹ் அளிப்பது போன்று வேறு எந்த தினத்திலும் விடுதலை அளிப்பதில்லை. அன்றைய தினத்தில் அல்லாஹ் மனிதர்களை நோக்கி நெருங்கி வருகின்றான். சகோதரர்களே, மலக்கு மார்களிடம் மனிதர்களை காட்டி அல்லாஹ் பெருமை பேசுகின்றான். ஃபயகூலு மா அராத ஹாஉலா இவர்கள் எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா மலக்குமார்களிடம் பெருமையாக பேசுகின்றான். சகோதரர்களே, அரஃபா தினத்தின் மீது அல் குர்ஆனில் அல்லாஹ் சத்தியமிட்டிருக்கின்றான். அல்லாஹ் எதன் மீதெல்லாம் சத்தியமிடுவானோ அது மகத்துவமிக்கதாகத்தான் இருக்கும். வஷாஹிதின் வமஷ்ஹூத், சாட்சி கூறுபவர் மீதும் சாட்சி சொல்லப்படுபவற்றின் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் கூறுகின்றான். சாட்சி சொல்லப்படும் நாள் என்பது அரஃபாவுடைய நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று வஷ்ஷஃஇ வல் வத்ரி, இரட்டை மீதும் ஒற்றைப்படையின் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் கூறிய இந்த வசனத்துக்கு விளக்கமாக இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது, ஒற்றை படை என்று இங்கு சொல்லப்பட்டது அரஃபாவுடைய நாளாகும், இரட்டை படை என்று சொல்லப்பட்டது பெருநாளுடைய தினமாகும், யௌமுன் நஹராகும் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இதோ எம்மை எதிர்நோக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அரஃபாவுடைய நாளை நாம் பயன்படுத்தி நாம் பாக்கியம் பெறுவதற்கு சில உபதேசங்களை உங்களுக்கு முன்வைக்க நினைக்கின்றேன். இந்த உபதேசங்களில் முதன்மையாக நாம் கூற விரும்புவது, அன்பிற்குரியவர்களே, அரஃபாவுடைய நாளில் உங்களை நீங்கள் வேலை பளுவிலிருந்து ஓய்வாக்கிக் கொள்ளுங்கள். இந்த நாளை இபாதத்திற்கு என்று ஒதுக்கிவிடுங்கள். ஏனைய அனைத்து செயல்களையும் வேறு காலங்களில் செய்வதற்காக பிற்படுத்தி விடுங்கள். சகோதரர்களே, அது ஒரே ஒரு நாள்தான், வருடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாள்தான். நாம் அறிய மாட்டோம், அடுத்த வருடம் அரஃபா எம்மிடம் வருகின்ற போது நாம் உயிரோடு இருப்போமா என்பது தெரியாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, அரஃபா தினத்தை முழுமையாகவே இபாதத்துக்கு என்று ஒதுக்கி கொண்ட நாம் அந்த தினத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வணக்கம் அல்லாஹ்வுக்காக நாம் நோன்பு நோற்பது. அரஃபா தினத்தின் நோன்பு பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, இரு வருட பாவங்களுக்கு அது பரிகாரம் என்று சொன்னார்கள். முன் சென்ற வருடத்திற்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்திற்கும் அந்த அரஃபாவுடைய நோன்பு பரிகாரமாக இருக்கின்றது. சகோதரர்களே, நாமும் நோன்பு நோற்று எமது பிள்ளைகள் குடும்பத்தவர்களையும் நோன்பு பிடிப்பதற்கு நாம் ஆர்வப்படுத்த வேண்டும். இமாம் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், அரஃபாவுடைய தினமன்று யாருக்கேனும் கதா நோன்பு இருக்குமானால் அந்த கதாவுடைய நோன்பை அரஃபாவுடைய நாளில் நோற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு நோட்கின்ற போது அவருக்கு அரஃபாவுடைய நோன்பு கதாவை நிறைவேற்றிய இரண்டு கூலியும் கிடைத்துவிடும் என்று சொல்கின்றார்கள். சகோதரர்களே, இந்த நாட்களில் நாம் செய்ய வேண்டிய விசேடமான அமல்களில் ஒன்றுதான் அதிகமாக நாம் தக்பீர் கூறுவது. தக்பீர் கூறுவதை பற்றி இமாம் இமாம்கள் விளக்கம் சொல்லும் போது, துல் ஹஜ் தலை பிறையிலிருந்து பொதுவாக ஐயாமு தஷ்ரீக்குனுடைய மூன்றாவது நாள் வரைக்குமே தக்பீருடைய நேரங்களாகும். இருந்தாலும் குறிப்பாக அரஃபாவுடைய நாள் காலையிலிருந்து பெருநாளில் இமாம் அவர்கள் தொழுகைக்கு வரும் வரைக்கும் உள்ள அந்த நேரம் தக்பீருக்குரிய விசேடமான நேரமாகும். எனவே சகோதரர்களே, இந்த நாட்களில் நாம் அதிகமாக தக்பீர் கூறுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று அதிகமாக திக்ரு செய்வது, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது அரஃபாவுடைய நாளுக்குரிய ஒரு விசேட அமலாகும். துஆக்களில் சிறந்தது அரஃபாவுடைய துஆவாகும். அன்றைய தினத்தில் நபி அவர்கள் அரஃபாவுடைய நாளில் கேட்கும் துஆவை சிறந்த துஆவாக கூறி, வஹைருமா குல்து அன வன்னபியூன மின் கப்லி, நானும் எனக்கு முன் வந்த நபிமார்களும் கூறிய வார்த்தைகளில் மிகச்சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் எனும் வார்த்தையாகும் என்று சொன்னார்கள். இமாம் பாஜி ரஹிமஹுல்லா அவர்கள் அரஃபாவுடைய இந்த துஆ மிகச்சிறந்த துஆ என்று நபி அவர்களால் சொல்லப்பட்டதற்குரிய விளக்கம் அதிக பரக்கத்து நிறைந்ததும் அதிக நன்மைக்குரியதும் அல்லாவிடத்தில் மிக ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அருகதை மிக்கதாகவும் இந்த அரஃபாவுடைய துஆ இருக்கிறது என்று விளக்கம் சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அரஃபாவுடைய நாளில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அல்லாஹ்வுடைய ஒரு பாக்கியம் எம்மிடம் இருக்கின்றது. அதுதான் அரஃபாவுடைய நாளில் பூரணப்படுத்தப்பட்ட இந்த Islam என்ற பாக்கியம். சகோதரர்களே, அல்லாஹ் அடியார்களுக்காக தேர்வு செய்த மார்க்கம் Islam. இமாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு யூத மனிதன் வருகை தந்து, யா அமீர் அல் மூமினீன், மூமின்களின் தலைவரே, உங்கள் வேதத்தில் நீங்கள் ஓதக்கூடிய ஒரு வசனம் உண்டு. யூதர்களான எங்கள் மீது அது இறக்கப்பட்டிருந்தால் அன்றைய தினத்தை நாம் பெருநாள் தினமாக ஆக்கி கொண்டிருப்போம் என்று கூறினார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது எந்த நாள் என்று கேட்டார்கள். அது என்ன ஆயத்து என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், அல் யௌம அக்மல்து லகும் தீனகும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லகுமுல் இஸ்லாம தீனா. அரஃபாவுடைய நாளில் இறக்கப்பட்ட வசனம். அல்லாஹ் கூறுகின்றான், இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன், எனது அருளையும் உங்கள் மீது முழுமையாக சொரிந்து விட்டேன். வரதீது லகுமுல் இஸ்லாம தீனா, Islam த்தை உங்களுக்காக மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் கூறக்கூடிய இந்த வசனம். சகோதரர்களே, அந்த யூதனுக்கு பதில் சொல்லும் முகமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனம் எப்போது இறங்கியது எங்கு இறங்கியது என்பது எனக்கு தெரியும் என்று கூறிவிட்டு, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவில் இருந்தபோது இறங்கிய வசனம், அன்றைய நாள் ஜும்ஆவுடைய நாளாக இருந்தது என்று கூறினார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, துல் ஹஜ் மாதத்தினுடைய இத்தினங்களில் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வணக்கம்தான் உதுஹியாவுடைய வணக்கம். சகோதரர்களே, உதுஹியா என்பது மிக முக்கியமான ஒரு சுன்னாவாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தில் பகிரங்கமாக செய்யப்படக்கூடிய ஒரு வணக்கமாகவும் அது இருக்கின்றது. எனவே வசதி உள்ளவர் தனக்காகவும் தன் குடும்பத்தவர்களுக்காகவும் இந்த உதுஹாவை வழங்கிவிடுவது சுன்னத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொழுத்த கொம்புள்ள இரண்டு ஆட்டை அறுத்தார்கள். அந்த ஆடுகளை தனது கரத்தினாலே அறுத்தார்கள். தானே பிஸ்மி கூறி தக்பீர் கூறி அந்த ஆட்டை அறுத்தார்கள் என்று ஹதீஸில் நாம் படிக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, உதுஹியா பிராணி எவ்வளவு முழுமை நிறைந்ததாக, அதிக சிறப்புக்குரியதாக, நல்ல விலை உயர்ந்ததாக இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த குர்பானியினால் நமக்கு கிடைக்கும் நன்மையும் அதிகமானதாக இருக்கும். ஏன் நாம் உதுஹியா கொடுக்கின்றோம்? சகோதரர்களே, உதுஹியாவினுடைய நோக்கத்தை அல்லாஹ் எமக்கு அருள் வேதத்தில் விளக்குகின்றான். லையனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, உங்கள் குர்பானியினுடைய இறைச்சியோ அதனுடைய மாமிசமோ அதனுடைய இரு இரத்தமோ அல்லாவை சென்று அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்கள் உள்ளத்தில் இருக்கும் இரையச்சம்தான் அல்லாவை சென்றடைகிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்துக்கு இமாம் சஅதி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்லும் போது, நாம் செய்யக்கூடிய இந்த உதுஹியா வணக்கத்தில் அல்லாவுக்கு என்று இஹ்லாஸோடு நாம் இதை ஆற்ற வேண்டும் என்பதை இந்த வசனம் எமக்கு விளக்குகிறது. இன்னும் நாம் அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்காக முகஸ்துதி இல்லாமல், பெருமை இல்லாமல், வளமையாக எல்லோரும் செய்கிறார்கள் என்பதற்காக வேண்டி இல்லாமல், நாம் அல்லாவுக்காக என்று அவனுடைய திருமுகத்திற்காக இந்த வணக்கத்தை செய்ய வேண்டும் என்பதை இந்த வசனம் எமக்கு கற்றுத்தருகின்றது. சகோதரர்களே, இதுபோன்றுதான் நாம் செய்யக்கூடிய ஏனைய அனைத்து அமல்களிலும் அல்லாவுக்கு என்ற தூய்மையான இஹ்லாஸான நன்மை, அல்லாவை அச்சப்படக்கூடிய தன்மை போன்றவைகள் நமது வாழ்க்கையில் இருக்க வேண்டும். இதுதான் வணக்கங்களுடைய அடிப்படையாக இருக்கின்றது. எனவே எந்த வணக்கத்தில் இஹ்லாஸ் இல்லையோ அது உயிரற்ற சடலத்திற்கு சமம் என்று இமாம் சஅதி ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாவை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்ன பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, துல் ஹஜ் மாதத்தினுடைய பத்து தினங்களில் நாம் இறுதியாக செய்யக்கூடிய முக்கியமான வணக்கம்தான் இந்த உதுஹியாவுடைய வணக்கம். சகோதரர்கள், துல் ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்களில் நாம் இறுதியாக செய்யக்கூடிய வணக்கம்தான் சகோதரர்களே பெருநாள் தினத்தில் நாம் செய்யக்கூடிய வணக்கம். எனவே துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய முதல் சிறந்த பத்து தினங்களில் கடைசி தினமாக அல்லாஹ் எங்களுக்கு பெருநாள் தினத்தை வைத்திருக்கின்றான். சகோதரர்களே, யௌமுன் நஹர் என்ற பெயரிடப்பட்ட இந்த குர்பானிக்குரிய நாள் என்ற இந்த பெருநாள் எமது வருட நாட்களில் சிறந்த நாட்களில் ஒரு நாளாகும். எனவே இஸ்லாமிய சமூகத்திற்கு என்று விசேடமாக வழங்கப்பட்ட ஒரு தினம்தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்தாவது நாளான ஹஜ்ஜி பெருநாள். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்ன லிகுல்லி கௌமின் ஈதா, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு பெருநாள் இருக்கிறது. ஹாதா ஈதுனா, இது எங்களுடைய பெருநாள் என்று கூறுகின் கூறினார்கள். அல்லாஹு தாலா அவனுடைய அருள் வேதத்தில் வலிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் குர்பானியை கடமையாக்கி இருந்தோம். லியத்குருஸ்மல்லாஹ், அல்லாஹ்வை அவர்கள் நினைத்து பார்ப்பதற்கு என்று சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, மாற்று மதத்தவர்களுடைய பெருநாள் தினம் என்பது முஸ்லீம்களாகிய எங்களுடைய பெருநாள் தினத்திற்கு வித்தியாசமானது. அல்லாஹ்வுக்கு வணங்கி வழிபடுவதுதான் எமது பெருநாளுடைய இலக்கும் நோக்கமும். ஆனால் அவர்களோ மறதியிலும் பாவத்திலும் தங்களுடைய பெருநாள் தினத்தை கழிப்பவர்களாக இருக்கின்றார்கள். எனவே இத்தகைய நிலை மூமின்களான எங்களுக்கு தகுதியானதல்ல. ஜாஹிலியா காலத்தில் அவர்கள் பெருநாளுக்கு என்று இரண்டு நாட்களை வைத்திருந்தார்கள். அந்த நாட்களில் வீ விளையாட்டுக்களில் ஈடுபடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது இது என்ன என்று கேட்டார்கள். இது எங்களுடைய இவர்களுடைய பெருநாள் தினம் என்று சொல்லப்பட்ட போது, அல்லாஹ் உங்களுக்கு இரண்டு தினங்களை பெருநாளாக ஆக்கியிருக்கின்றான், எனவே அதைவிட சிறந்த தினங்களை உங்களுக்கு பெருநாளாக தந்திருக்கிறான் என்று சொல்லி யௌமுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், வயௌமுல் அத்ஹா ஹஜ்ஜி திருநாள் என்று அந்த இரண்டு பெருநாளையும் குறிப்பிட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த பெருநாளுடைய தினத்தில் ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெருநாளுடைய தினத்தில் அல்லாஹு தாலா உதுஹியா என்ற வணக்கத்தை எமக்கு சுன்னத்தாக்கி இருக்கின்றான். எனவே அந்த உதுஹியாவை அறுத்து சாப்பிடுவது என்பது சுன்னத்தான ஒரு வணக்கமாக இருக்கின்றது. சகோதரர்களே, பெருநாள் தினத்தில் உதுஹியாவை சாப்பிடுவது நமக்கு மார்க்கம் கற்றுத்தந்த ஒரு சுன்னத்தான வணக்கம். அதே போன்று பெருநாளுக்கு தொழுகைக்காக செல்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாகனத்தில் செல்லாது நடந்து செல்பவர்களாக இருந்தார்கள். அதிகமாக இமாம் பள்ளிவாசலுக்கு தொழுகை நடாத்துவதற்கு வரும் வரைக்கும் தக்பீர் கூறிக்கொண்டிருப்பது சுன்னத்தாகும். பெருநாள் தொழுகைக்காக செல்லுகின்ற போது போகும்போது ஒரு வழியிலும் திரும்பி வரும்போது வேறொரு வழியிலும் வருவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித்தந்த சுன்னத்தான ஒரு நடைமுறை. சகோதரர்களே, பெருநாள் தினத்தை அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களான ஐயாமு தஷ்ரீக்குடைய தினங்கள், இந்த தினங்களும் சிறப்புமிக்க தினங்களாகும். இதை பற்றி நபி அவர்கள் சொல்லும்போது ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வ ஷுர்பின் வ திக்ரில்லாஹி ஐயாமு தஷ்ரீக் என்பது உண்டு பருகி அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, இமாம் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசன இந்த இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது அல்லாஹு தாலா உடல் ரீதியான இன்பத்தையும் அதே போன்று உள ரீதியான இன்பத்தையும் இந்த நாட்களில் எங்களுக்கு தந்திருக்கின்றான். உண்டு பருகி நாம் வாழ்வதற்கு எமக்கு அனுமதியும் அதே போன்று அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். எனவே மனித உடலுக்கும் உள்ளத்திற்கும் அல்லாஹ்வுடைய அருள் சேரக்கூடிய நாட்களாக இது இருக்கின்றது. எனவே சகோதரர்களே, சிறப்புமிக்க இந்த காலங்களை, பரக்கத்து நிறைந்த இந்த காலங்களை அதிகமாக பயன்படுத்தி நன்மைகளை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் மன்னிப்பின் பக்கம் விரைந்து செல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாக்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். உங்களுடைய காரியங்களில் நீங்கள் நன்மை செய்பவர்களாக இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருளும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். வதுஊஹு ஹௌஃபன் வதமஆ, அல்லாஹ்வை ஆசைப்பட்டவர்களாகவும் அச்சப்பட்டவர்களாகவும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இன்ன ரஹ்மத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், அல்லாஹ்வுடைய அருள் நன்மை செய்பவர்களுக்கு சமீபமாக இருக்கிறது என்று அல்லாஹ் அவனுடைய அருள் வேதத்தில் சொல்கின்றான். இதை கூறி இமாம் அவர்கள் ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவுடைய இறுதியில் பெருநாள் தொழுகைக்கான ஒரு அறிவித்தல் சொல்லப்பட்டது. சுபஹு தொழுத பிறகு சூரியன் உதயமாகி சுமார் பதினைந்து நிமிடங்களில் சூரியன் உதயமாகி பதினைந்து நிமிடங்களில் பெருநாள் தொழுகை இந்த பள்ளிவாசலில் நடாத்தப்படும் என்ற தகவலை ஜுமாவுடைய இறுதியில் இமாம் அவர்கள் கூறி ஹுத்பாவை முடித்தார்கள். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன்.